ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வலு என்ன, அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அவருடன் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. செவ்வாய் பகவான் வந்து இந்த மாதத்தில் ஏழாம் தேதி அன்று தனுர் ராசிக்கு அவர் வந்து பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனும் வந்து தனுர் ராசிக்கு இருபதாம் தேதி பெயர்ச்சியாகிறார். அப்போ லக்னாதிபதி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தவர் வந்து எட்டாம் இடத்திற்கு போவார். இப்போ நிறைய பேருக்கு கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு தீர்வை எட்டக்கூடிய காலகட்டம் இது. என்ன பிரச்சனைனாலும் அதை வந்து சுமூகமாக பேசி முடித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். அடுத்ததாக குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளை பற்றின நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு உண்டான புத பகவான் போய் ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்தார். எப்படி சூரியனோட சேர்ந்து இருந்தார். குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சியாகட்டும், அவர்களுக்கான நிறைய முயற்சிகளாகட்டும், அது எல்லாமே ரொம்ப பலிதமாகும்.